இலங்கை ஜனாதிபதி Ranil Wickremesinghe இருபத்தி ஆறு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிங்கள மொழியில் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தை தருகின்றோம். நமது நாட்டின் அண்மைய வரலாற்றில் இன்று மிக முக்கியமான நாளாகும். இந்நாள் ஒரு தனித்துவமான மைல்கல். கடந்த காலத்தில் நாம் பாடுபட்ட பணிகளுக்கான நல்ல பலன்கள் தற்போது நமது நாட்டுக்கு கிடைத்துள்ளன. இன்று முற்பகல் பாரிஸ் நகரில் இலங்கையின் உத்தியோகபூர்வ இரண்டு தரப்பு கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்பு குறித்த பேச்சுக்களை நிறைவு செய்து கடன் வழங்குநர்களுடன் இறுதி இணக்கப்பாட்டை எட்ட முடிந்தது. அதேபோல் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று நாம் பீஜிங் நகரில் இறுதி இணக்கப்பாட்டினை எட்டினோம். அதற்கு அமைவான உரிய செயல்பாடுகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டை உண்மையிலேயே நேசிப்பவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகும். இரண்டு தரப்பு கடன் வழங்குநர்களுடன் இவ்வகையான இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் கடுமையாக உழைத்து வந்தோம். விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். கடந்த காலத்தில் நாம் பெற்ற பொருளாதார வெற்றிகள் இருதரப்பு பேச்சுக்களில் எமக்கு பெரும் பலமாக இருந்தன. இந்த பேச்சுக்கள் வெற்றியடைய எமது கடன் வழங்குநர்களான சீனா மற்றும் சீன எக்ஸிம் வங்கி உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவில் இணைத்தலைமை வகிக்கும் INDIA, ஜப்பான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் அந்த குழுவின் மற்ற உறுப்பினர்களும் பாரிஸ் கழகத்தின் செயலகமும் எமக்கு வழங்கிய ஆதரவுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இந்த பேச்சுக்களில் கலந்து கொண்ட இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் எமக்கு ஆலோசனை வழங்கிய லசாட் மற்றும் கிளிஃபோர்ட்சான்ஸ் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒப்பந்தங்களின் மூலம் வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இருதரப்பு கடன் தவணைகளையும் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும். அதன் பிறகு சலுகை நிபந்தனைகள் அடிப்படையில் அனைத்து கடன்களையும் செலுத்த இரண்டாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை நீண்டகால அவகாசம் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாம் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்துள்ளோம். இப்போது வெளிநாடுகளின் இரு தரப்பு கடன் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்தது. அடுத்ததாக வெளிநாட்டு பிணை முறி உரிமையாளர்களை உள்ளடக்கிய வணிக கடன் வழங்குநர்களுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட வேண்டும். இந்த பாதையில் தொடர்ந்து செல்வதன் மூலம் அதற்கான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது தொடர்பான பேச்சுக்களை நாம் தொடர்ந்தும் முன்னெடுத்து வருகிறோம். இன்று நாம் எட்டியுள்ள இணக்கப்பாடுகளால் நமது பொருளாதாரத்திற்கு சுவாசிக்க அவகாசம் கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்பது புள்ளி இரண்டு வீதத்தினை வெளிநாட்டு கடன்களை செலுத்துவதற்கு செலவிட வேண்டியிருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி ரெண்டு வரையான காலத்தில் கடன் செலுத்துவதற்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான தொகையை ஒதுக்க வேண்டியிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆளும் தரப்பின் வருடாந்த நிதி தேவை மொத்த தேசிய உற்பத்தியில் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதமாகும். இந்த இணக்கப்பாடுகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி ரெண்டு வரையான காலப்பகுதியில் அந்த நிதி தேவை பதிமூன்று சதவீதத்தை விட குறையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கை கடன் செலுத்த முடியாத நாடு என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து உலக நாடுகள் எங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்திவிட்டன. வங்குரோத்து அடைந்த நாட்டுடன் நிதி உறவுகளை பேணுவதற்கு எந்த ஒரு நாடும் முன்வராது, கடன்களை வழங்காது, குறைந்தபட்சம் கடன் பத்திரங்களை கூட ஏற்றுக்கொள்ளாது. இந்த பின்னணியில் வெளிநாட்டு கடன் உதவியோடு நம் நாட்டில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. அந்த நாடுகள் தங்கள் திட்ட அலுவலகங்களை மூடிவிட்டு தத்தமது நாடுகளுக்கு சென்றன. அபிவிருத்தி பணிகள் முற்றிலும் முடங்கின. இப்போது கடன் மறுசீரமைப்பு பணியின் முக்கியமான கட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதால் வெளிநாட்டு நிதியை பயன்படுத்தி முன்னெடுத்த அனைத்து திட்டங்களையும் மீண்டும் தொடங்க அந்தந்த நாடுகளுக்கு சட்டபூர்வமான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. கட்டுநாயக்கா விமான நிலைய அபிவிருத்தி, இலகு ரயில் பாதைகள், அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மாத்திரமன்றி பல புதிய அபிவிருத்தி திட்டங்களை எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டு தரப்பு கடன் வழங்குனர்கள் எங்களுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதால் நமது நாட்டின் மீதான சர்வதேச நம்பிக்கை மேலும் அதிகரித்து வருகிறது. இது ஒரு வகையான சர்வதேச அங்கீகாரமாகும். எமது கடன் பத்திரத்தை கூட ஏற்றுக்கொள்ளாத சர்வதேச சமூகம் தற்போது எமக்கு நம்பிக்கை சான்றிதழை வழங்கும் நிலைக்கு வந்திருக்கிறது. எனவே இன்று நாம் இணக்கப்பாட்டுக்கு வந்த இந்த இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளோம். இந்த உடன்படிக்கைகளை பிரதமர் ஜூலை மாதம் இரண்டாம் திகதி நடைபெறும் விசேட நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பார். நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டை நேசிக்கின்ற அனைத்து தரப்பினரையும் அந்த ஒப்பந்தங்களை அங்கீகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இதுவரை எளிதான பயணத்தை கடந்து வரவில்லை. கடந்த காலங்களில் நாம் மிக கடினமான கஷ்டமான பாதையை கடந்து வந்தோம். இந்த பணிக்காக நமது அமைச்சர்களும் அதிகாரிகளும் கடுமையாக உழைத்தனர். நமது நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் பொறுமையுடன் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினர். நாங்கள் அனைவரும் வெவ்வேறு சிரமங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொண்டோம், இன்னமும் எதிர்கொள்கின்றோம். இந்த முன்னேற்றத்தை சீர்குலைக்க சிலர் முயன்றனர், இன்னும் முயல்கின்றனர். ஆனால் அவர்களால் இந்த பயணத்தை நிறுத்த முடியவில்லை. இவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நாள் நாட்டை காட்டி கொடுத்தமைக்காக தங்களின் பிள்ளைகளின் முன்னால் வெட்கப்பட நேரிடும்.
பொருளாதாரம் வலுப்பெறும் போதெல்லாம் நாம் சலுகைகளை வழங்கினோம். பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த சலுகைகள் வழங்கப்பட்டன. எதிர்காலத்திலும் அந்த நிலைமை தொடரும். சரியான பாதையில் பயணித்தால் பொருளாதாரம் வலுப்பெறும் போது தற்போதைய கஷ்டங்களை படிப்படியாக குறைத்துக் கொள்ளலாம். வேலை நிறுத்தங்களாலும் அச்சுறுத்தல்களாலும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு தீர்வுகளும் நிவாரணங்களும் கிடைக்கும். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டை பொறுப்பேற்ற போது நாங்கள் மிகவும் கடினமான பாதையில் செல்ல வேண்டி இருக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்டினேன். இந்த பிரச்சனைகளை ஒரு வாரத்தில் இரண்டு, மூன்று, நான்கு மாதங்களில் அல்லது ஒரு வருடத்தில் தீர்க்க முடியாது என்றும் குறிப்பிட்டிருந்தேன். ஹுனுவட்டையே நாடகத்தை மேற்கோள் காட்டி அடிவாரம் தெரியாத பயங்கரமான பாதாளத்தின் மேலாக அமைக்கப்பட்ட தொங்கு பாலத்தை நாம் கடக்க நேரிடும் என்பதை வலியுறுத்தினேன். அப்போது நம் நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்தில் இருந்தது. அதிலிருந்து நாட்டை காப்பாற்ற பலர் முன்வர தயங்கினர், பயந்தனர். செய்யாத சிகிச்சைக்கு சிறு தேன் ஔடதம் தேடுவதைப் போல ஒவ்வொரு காரணங்களை கூறி தப்பிக்கொள்ள முயன்றார்கள். முழு ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்தால் நாட்டை பொறுப்பேற்பதாக ஒரு தரப்பு கூறியது. அமைச்சரவைக்கு தங்களுடைய ஆட்களை நியமிக்க அனுமதித்தால் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக மற்றொரு குழு தெரிவித்தது. இன்னும் சிலர் ஜனாதிபதி பதவியை வழங்கினால் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தனர். ஆனால் எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்த சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். பொருளாதார படுகொலியில் இருந்த நம் நாட்டையும் நம் நாட்டு மக்களையும் காப்பாற்றும் வலிமை எனக்கு இருந்தது. என்னிடம் வேலை திட்டம் இருந்தது. இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து நாடுகள் வெளிவருவதற்கான வழிகளை பற்றிய புரிதலும் அனுபவமும் எனக்கு இருந்தது. திட்டமிட்ட கொள்கைகள் மற்றும் அர்ப்பணிப்புடன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதற்கான சர்வதேச ஆதரவை பெற முடியும் என்பதையும் நான் அறிந்திருந்தேன். அவைதான் என்னிடம் இருந்தன. எனக்கென்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கவில்லை, எனக்கென்று ஒரு அமைச்சரவை இருக்கவில்லை, எனக்கென்று ஒரு ஆளும் தரப்பு இருக்கவில்லை. ஆனால் நான் சவாலை ஏற்றுக்கொண்டேன். பெருமை பேசுவதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவதே ஒரு பணி என்று ஆரம்பிப்பதற்கான சரியான வழி என்று நான் யோசித்தேன். பெருமை பேசுவதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவதே ஒரு பணியை ஆரம்பிப்பதற்கான சரியான வழி என்று உலக புகழ்பெற்ற படைப்பாளி வால்ட் டிஸ்னி சொன்ன கூற்று எனக்கு நினைவுக்கு வந்தது. பயமின்றி செயலில் இறங்கினேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மூன்றாம் திகதி நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்ப உரையின் பொழுது வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப பின்பற்ற வேண்டிய நான்கு அம்ச கொள்கைகளை நான் நாட்டுக்கு முன்வைத்தேன். ஒன்று, சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்து ஆலோசித்து விரிவான கடன் வசதிகளை பெற்று நாட்டில் நிதி ஒழுக்கத்தை ஏற்படுத்துவது. இரண்டாவது, சர்வதேச நிதி மற்றும் சட்ட வல்லுநர்களான லசார்ட் மற்றும் கிளிஃபோர்ட் சான்ஸ் ஆகியோருடன் இணைந்து கடன் உறுதிப்படுத்தல் திட்டத்தை தயாரித்து கடன் வழங்குநர்களுடன் உடன்பாட்டை எட்டுவது. மூன்றாவது, வெளிநாட்டு முதலீட்டை உறுதிப்படுத்திக் கொள்வதோடு ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் கொள்கைகள் உருவாக்குவதுடன் டிஜிட்டல் பசுமை பொருளாதாரத்தை உருவாக்குவது. நான்காவது, இந்த திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள் கடனற்ற பொருளாதாரத்தை உருவாக்கி அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவது ஆகிய நான்கு அம்ச கொள்கைகளை அன்று முன்வைத்தேன். அன்று நான் குறிப்பிட்ட வேலை திட்டம் குறித்தும் அதை எப்படி செயல்படுத்துவது என்பது பற்றிய அனைத்து தகவல்களையும் அவ்வப்பொழுது நாடாளுமன்றத்தில் முன்வைத்தேன். இதை நாங்கள் இரகசியமாக செய்யவில்லை. அனைத்தும் வெளிப்படைத்தன்மையுடன் செய்யப்பட்டன. நான்கு அம்ச கொள்கைகளில் முதல் மூன்று விடயங்களும் இப்போது வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நமது வேலை திட்டமும் நாம் கடந்து வந்த பாதையும் சரியானவை என்பதை இது நிரூபிக்கிறது. கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் வங்குரோத்து முத்திரை குத்தப்பட்ட நாடு என்ற வகையில் இரண்டே ஆண்டுகளில் இந்த மாதிரியான முன்னேற்றத்தை எட்ட முடிந்ததே பெரும் வெற்றியாகும். இவ்வாறு பொருளாதார படுகொலியில் விழுந்த ஏனைய நாடுகளுக்கு சாதகமான நிலையை எட்ட நீண்ட காலம் பிடித்தது. அண்மைய வரலாற்றில் உலகில் எந்த நாடும் இவ்வளவு சிறப்பான வெற்றியை இவ்வளவு குறுகிய காலத்தில் பெற்றதில்லை. நமது பொருளாதாரம் வீழ்ந்துள்ள படுகுழி தொடர்பில் நாம் தெளிவாக புரிந்து வைத்திருந்தோம். அதற்கு கொடுக்கப்பட வேண்டிய சரியான தீர்வுகளை நாங்கள் அறிந்திருந்தோம். எங்களுடைய தொலைநோக்கு பார்வை, உறுதிப்பாடு, அர்ப்பணிப்பு காரணமாக இந்த நிலைமையை எங்களால் அடைய முடிந்தது. எனவே இந்த வழியை பின்பற்றினால் நான்காவது கட்டமான இரண்டாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டிற்குள் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற முடியும் என்பது இப்போது தெளிவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பொருளாதாரத்தில் அதல பாதாளத்தில் இருந்த ஒரு நாட்டின் தற்போதைய நிலைமை என்ன? தொடர்ந்து ஆறு காலாண்டுகளாக சுருங்கிச் சென்ற நமது பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டிலிருந்து வளரத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் மீண்டு வர வழியின்றி வற்றி போயிருந்த எமது வெளிநாட்டு கையிருப்பு தற்போது ஐயாயிரத்து ஐநூறு மில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது. ரூபாய் வலுப்பெற்றிருக்கிறது. வங்கிகளின் வட்டி விகிதம் குறைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் எழுபது சதவீதமாக இருந்த பணவீக்கம் தற்போது ஒன்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது. முதன்மை கணக்கு இருப்பை உபரியாக மாற்றக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது. அதேபோல கடந்த ஆண்டு நாட்டின் வெளிநாட்டு கணக்கு கையிருப்பில் உபரியை ஏற்படுத்த முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழுக்கு பின்னர் உபரியை ஏற்படுத்தியது இதுவே முதல் முறையாகும். சிறந்த பொருளாதார முகாமைத்துவத்தின் மூலம் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்காக நாம் இந்த இலக்குகளை எட்டியிருக்கிறோம். எமது உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்கள் கடன் மறுசீரமைப்புக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். அதனால் நாம் இப்போது மீண்டும் சர்வதேசத்தின் நம்பிக்கையை பெற்றுள்ளோம். அதே நேரம் நாம் இதுவரை கடந்து வந்த பாதை சரியானது என்பது மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சர்வதேச அளவிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இந்த வேலை திட்டத்தை நாடாளுமன்றத்தில் அன்று சமர்ப்பித்த போது நாட்டை பற்றி சிந்தித்து இந்த வேலை திட்டங்களுடன் இணைந்து கொள்ளுமாறு இந்த நாட்டின் அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் அழைப்பு விடுத்தேன். சில அரசியல் கட்சிகள் இந்த அழைப்பை ஏற்று இன்று என்னுடன் இணைந்து இந்த பயணத்திற்கு ஆதரவளித்து வருகின்றன. ஆனால் சில அரசியல் கட்சிகள் இன்றும் விமர்சித்து வருகின்றன. இந்த விமர்சனங்கள் பற்றியும் நான் கூற விரும்புகிறேன். கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி பதவியில் இருந்தபோது சர்வதேச நாணய நிதியம் இல்லாமல் தீர்வு கிட்டாது என்று சொன்னவர்கள் இப்போது சர்வதேச நாணய நிதியம் தேவையில்லை என்கின்றனர். மக்கள் கஷ்டப்படும் போது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் பயனில்லை என்று கூறிய தரப்பினர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பால் தேநீருக்கு பதிலாக வெறும் தேநீரை மட்டும் குடிக்க வேண்டியிருக்கும் என்று கூறுகின்றனர். சிலர் பிரசித்தமடைய அரசியல் செய்கின்றார்கள், இல்லையெனில் பாடசாலை அரசியலை செய்கின்றார்கள். பொருளாதார ஆட்சி நிர்வாக அறிவு முன்பள்ளி கல்விக்கு மேலாக வளரவில்லை. எவ்வாறாயினும் இந்த பிரச்சனை உக்கிரமடைந்த தருணத்திலேயே அதன் ஆழத்தை நான் உணர்ந்து கொண்டேன். தனியொரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நான் இந்த நெருக்கடி குறித்து எடுத்து கூறினேன், தீர்வுகளையும் வலியுறுத்தினேன். சிலருக்கு இன்னும் அதன் பாரதூரம் புரியாமல் இருக்கிறது. நான் இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் நாட்டை கட்டியெழுப்ப பல நடவடிக்கைகளை மேற்கொண்டேன். அவை அனைத்தும் சரியானவை என்பதை அறிந்து கொள்ள அவர்களுக்கு இரண்டு வருடங்கள் தேவைப்பட்டன. நான் இப்போது முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் சரியானவை என்பதை புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு இன்னும் சில வருடங்கள் தேவைப்படும். சரியானது எது என்பது புரியும் வரையில் அவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருப்பதை மட்டுமே செய்வார்கள். வெட்டி பேச்சு பேசுவோர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பர், வீண் பேச்சு பேசுவோரும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பர். அது பற்றியும் சற்று பேச விரும்புகிறேன். நமது நாடு I M F ஆதரவை பெற்றுக்கொண்ட முதலாவது முறை இது அல்ல. இதற்கு முன்னதாக பதினாறு தடவை I M F ஆதரவு பெறப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு முறையும் இலங்கை தோல்வியடைந்தது. ஏன் அவ்வாறு நடந்தது? நாம் நிபந்தனைகளை மீறினோம், நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, நிதி ஒழுக்கத்தை பேணவில்லை. I M F வேலை திட்டத்தில் நாம் வெற்றி பெறுவது வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். முன்பு I M F இடம் உதவி கோரிய பதினாறு தடவையும் நாம் வங்குரோத்து அடைந்த நாடாக இருக்கவில்லை. ஆனால் வங்குரோத்து நாடாக உதவி கோரி அந்த திட்டத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு தலைமைத்துவம் வழங்கியதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது இத்தோடு முடிந்து விடாது. இது நமது பயணத்தில் ஒரு மைல்கல் மட்டுமே. இங்கிருந்து நாம் புதிய ஆரம்பத்தை பெற வேண்டும். தற்போது எங்களுக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைத்துள்ளது. மீண்டும் சர்வதேசத்தின் நம்பிக்கையை பெற்றுள்ளோம். இவற்றை நாம் பயன்படுத்தி பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும்.
முழுமையான வெற்றியை பெற வேண்டும். நாம் முழுமையான வெற்றியை பெற்றால் நம் நாடு மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அதற்காகவே நான் பாடுபடுகிறேன். I M F செல்ல அவசியம் இல்லாத வலுவான வினைத்திறனான வளர்ச்சியடைந்த பொருளாதாரத்தை நாட்டில் கட்டியெழுப்பவே நான் பாடுபடுகிறேன். அதற்காக நாம் உழைக்கிறோம். நானும் எமது அமைச்சரவையும் நமது ஆளும் தரப்பும் அதற்காக அர்ப்பணிப்புகளை நானும் நமது அமைச்சரவையும் நமது ஆளும் தரப்பும் அதற்காக அர்ப்பணிப்புடன் உழைக்கிறோம். உழைப்பது மட்டுமன்றி அதற்கான பயன்களையும் காட்டுகிறோம். எங்களை விமர்சிக்கும் சில குழுக்கள் அரசியல் அதிகாரத்தை பெறுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளன. எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வர ஆசைப்படுவோர் இப்போதே ஜனாதிபதியையும் தெரிவு செய்துவிட்டனர். அவர்களில் சிலர் ஆட்சிக்கு வந்த பின்னர் அமைச்சர்களை நியமிப்பது தொடர்பில் ஆழமான ஆலோசனை நடத்துகிறார்கள். சிலர் இப்போதே அமைச்சுக்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். அவ்வாறு கனவு காணும் தரப்பினர் அவர்களின் மனைவியருக்கு எந்த அமைச்சு பதவிகளை வழங்குவது என்றும் சிந்திக்கின்றார்கள். இந்த கனவு அமைச்சர்கள் இன்று எனது உரையை பற்றி நாட்டு மக்களிடம் எத்தனை பொய்களை சொல்லியுள்ளார்கள். ஊடக சந்திப்புகளை நடத்தி பொய் சொன்னார்கள். அவை அனைத்துமே பொய் என்பது நாட்டு மக்களுக்கு இப்போது தெரிந்திருக்கும். நாட்டுக்கு எவ்வாறான வெற்றி கிட்டினாலும் ஏன் அவர்கள் இன்னும் இத்தனை வன்மமாக பார்க்கின்றார்கள்? நாட்டிற்கு கிடைக்கும் நற்செய்தியை எதிர்மறையாக பார்ப்பது ஏன்? எல்லாவற்றிலும் அரசியல் ஆதாயம் பெற ஏன் முயல்கின்றார்கள்? அதிகாரத்தை பெறுவதற்காக ஏன் நாட்டுக்கு துரோகம் செய்கின்றார்கள்? இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அரசியல் செய்வது ஏன்? அதற்கு இதுதான் காரணம். ஜனாதிபதி பதவிக்காக கடுமையாக போராடுகிறார்கள். நாம் நாட்டுக்காக போராடுகிறோம். அவர்களோ தங்களுக்கு கிடைக்கும் பதவிகள், பட்டங்கள் பற்றி கனவு காண்கிறார்கள். ஆனால் நாம் நாட்டின் வளர்ச்சி பற்றி கனவு காண்கிறோம். அவர்கள் அமைச்சுக்களை பகிர்ந்து கொள்ள திட்டமிடுகின்றார்கள். திட்டங்களை வகுக்கிறோம். அதிகாரத்தை கோரி இலங்கையை சுற்றி வருகிறார்கள். பாடசாலைக்கு சென்றும் அதிகாரத்தை கேட்கிறார்கள். உலகம் முழுவதும் பறந்து நாட்டின் அதிகாரத்தை கேட்கிறார்கள். அதிகாரத்துக்காக அல்லும் பகலும் ஓடித் திரிகின்றார்கள். ஆனால் நாம் நாட்டுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கிறோம். நாடு முழுவதுமாக சென்று மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் திட்டங்களை ஆரம்பிக்கிறோம். நான் உலகம் முழுவதும் சென்று நமது நாட்டின் வளர்ச்சிக்காக சர்வதேச ஆதரவை பெற்று வருகிறேன். இத்தகைய பின்னணியில் நான் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனையை புரிந்து கொண்டு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்கிய என்னுடன் சேர்ந்து நாட்டை முன்னேற்றுவீர்களா, அல்லது இன்னும் பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் இருட்டில் தடவிக்கொண்டு அதிகாரத்தை பெற முயற்சிக்கும் குழுக்களுடன் பயணிக்க விரும்புகிறீர்களா என்று நான் கேட்கிறேன். நீங்கள் சரியான பாதையில் சென்று உங்களதும் நாட்டினதும் எதிர்காலத்தை மேம்படுத்துவீர்களா, அல்லது இந்த பயணத்தை மாற்ற வேண்டுமா என்று நான் கேட்கிறேன். தவறான பாதைக்கு திரும்பினால் அல்லது தவறான பாதையில் பயணித்தால் ஏற்படும் விளைவுகளை நாங்கள் அனைவரும் நன்கு அறிவோம்.
எனவே சரியான முடிவை எடுங்கள். அந்த முடிவை எடுக்க உங்களுக்கு முழு உரிமையும் சுதந்திரமும் இருக்கிறது. உங்கள் முடிவு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நாட்டின் எதிர்காலத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் மட்டுமன்றி உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கப் போகிறது. பொருளாதாரம் படுகுழியில் வீழ்ந்து வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்க எனது கட்சிக்கு பாராளுமன்றத்தில் அதிகாரம் இருக்கவில்லை. நான் நியமித்த அரசாங்க அதிகாரிகளும் இருக்கவில்லை, அமைச்சர்களும் இருக்கவில்லை. ஆனால் அவை எதுவுமே இல்லாமல் உலகையே வியப்பில் ஆழ்த்தும் வகையில் இரண்டு வருட காலத்தில் நாட்டை சுமூகமான நிலைமைக்கு கட்டியெழுப்ப என்னால் முடிந்தது. அதனை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இரண்டு வருடங்களுக்கு முன்பு வீதிகளில் எவற்றை நாம் கண்டோம்? இன்று நாம் எதனை காண்கின்றோம்? ஆபத்தான தொங்கு பாலத்தில் இருந்து இலங்கை அன்னையை மீட்டு தருவதாக அன்று நான் வாக்குறுதி அளித்தேன். குழந்தையை பத்திரமாக மீட்டு வந்திருக்கிறேன். இப்போது என்ன நடந்தது? குடுவட்டையை நாடகத்தில் வருவது போல் குழந்தையை காக்க எந்த ஆதரவும் தராத குழுக்கள் தற்போது குழந்தையின் உரிமையை பெற போராடுகிறார்கள். தொங்கு பாலத்தை கடக்கும் முன்பு குழந்தையை சொந்தமாக்க முயற்சிக்கிறார்கள். குழந்தையை இரண்டு பக்கமாக அன்றி அனைத்து பக்கங்களிலும் பிடித்து இழுக்கிறார்கள். நாம் அறிந்த ஹுணுவட்டையே நாடகத்தின் நிறைவின் குழந்தையின் உரிமை உண்மையான தாய்ப்பாசம் உள்ள அன்னைக்கு கிடைக்கிறது. தகுதியானவருக்கு தகுதியானது கிடைக்க வேண்டும். குதிரை சரியான வண்டி ஓட்டியிடம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடகத்தின் கதாசிரியர் கூறுகிறார். அந்த கதையில் வரும் நீதிபதி அசதக்கை போன்று நீங்களும் சரியான முடிவை எடுக்க வேண்டும். இப்போது தகுதியானவருக்கு தகுதியானது கிடைக்கும். நமது நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிட்டட்டும்.